கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் 20:7. நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கும் பொழுது, உத்தமமாய் நடக்கிற ஒரு தேவ பிள்ளைக்கு தேவன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எண்ணற்ற நன்மைகளை அவனுக்கு கொடுத்து அவனை ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக நிறுத்துகிறார். மாத்திரமல்ல, உலகத்தின் வாழ்க்கையை முடித்த பிறகும் அவருடைய பிள்ளைகளை கூட ஆண்டவர் பாக்கியவான்களாய் மாற்றுகிறார். என்ன ஒரு அற்புதமான ஒரு ஜீவியம்! அன்புக்குரியவர்களே, உத்தமமாய் நடந்து தேவனோடு உறவாடி தேவனுடைய சித்தத்தை அறிந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி தேவனுக்காய் நாம் பயன்பட்டு தேவனுடைய உள்ள துடிப்பை நிறைவேற்றி நாம் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமுள்ளதாய் மாற்றும்படி ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கு பிறகு அந்த சந்ததிக்கு மேல ஒரு ஆசீர்வாதம் தலைமுறை தலைமுறையாய் இறங்கிக் கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. என்ன ஒரு பாக்கியம்! இன்றும் உத்தமமாய் வாழ, உத்தமியாய் வாழ தேவனுடைய கரங்களிலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். நாம் வாழும் நாட்கள் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் நம் பிள்ளைகளுக்கும் பாக்கியமாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் கூட உங்க கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். உத்தமமாய் வாழ, நீதிமானாய் வாழ எங்களை தேவன் இப்பொழுதும் தெரிந்து கொண்டதுக்காய் ஸ்தோத்திரம். அந்த கிருபைகளை எங்கள் மேல் வைத்திருப்பதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளுடைய மேலே உங்க ரத்தம் தெளிக்கப்படுவதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.